கடந்த பாசுரத்தில் அக்கார அடிசலை பலரோடும் கூடி உண்டு மகிழ்ந்த பின்னர் ஆயர்கள் பசுக்களை ஓட்டிச் சென்று முல்லைக்காட்டில் மேயவிட்டு கண்ணனை நோக்கி, அறியாத சிறு பிள்ளைகளாக விளங்கும் நாங்கள் பிறவி பெற்றதன் பலனை அடைந்து விட்டோம். குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா, எங்கள் அறியாமையினால் ஏதாவது பிழைகள் செய்திருந்தாலும் எங்கள் மேல் சீறிப்பாயாதே. இவ்வாறு நாங்கள் செய்த பிழை அன்பினால் செய்த பிழை. எனவே நீ அருள் உள்ளம் கொண்டு எங்களை மன்னித்து ஏற்று அருள வேண்டும். இறைவனே, எங்களுக்கு பறை தந்து எங்களை பரிபாலித்தோனே என்று அவனை வேண்டி துதிக்கிறார்கள். கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம் அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலத்து உந்தன்னை பிறவிப் பெருந்தன்னை புண்ணியம் யாமுடையோம் குறையொன்றும் இல்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உன் தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய் என்று பாடுகின்றாள் ஆண்டாள்.